Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே குழந்தை பெற முயற்சிக்கிறீர்களா? அப்போ உங்கள் மனைவி மட்டுமல்ல, நீங்களும் இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கருத்தரிப்பதில் தம்பதிகளின் உணவு முறை முக்கிய பங்கு வகிக்கிறது. பொதுவாக கருத்தரிக்க இயலும்போது பெண்கள் சில உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் ஆண்களும் கருத்தரிக்க முயற்சிக்கும் போது உணவு முறையில் கவனம் செலுத்த வேண்டும். கருவுற முயற்சிக்கும் போது விந்தணு ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் கருவுறுதல் விளைவுகளை மேம்படுத்தவும் ஆண்கள் தவிர்க்க வேண்டிய குறிப்பிட்ட உணவுகள் உள்ளன. கருவுறுதலை அதிகரிக்க விரும்பும் ஆண்களுக்கு உணவில் மாற்றங்களை செய்வது ஒரு முக்கியமான ஸ்டெப் ஆகும். ரிசர்ச் படி சில உணவுகள் விந்தணுக்களின் தரம், உற்பத்தியை எதிர்மறையாக பாதிக்கும், கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகளை குறைக்கும். ஆண்கள் கருவுற முயற்சிக்கும் போது தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன என்றுதான் பார்க்க போகிறோம். முதலில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இறைச்சியில் அதிக அளவு டிரான்ஸ் கொழுப்புகள், பாதுகாப்பு பொருட்கள், அதிகப்படியான சோடியம் உள்ளது. இவை விந்தணுக்களின் தரத்திற்கு தீங்கு விளைவிக்கும். துரித உணவுகள் வீக்கம், குறைந்த விந்தணு செறிவு, பலவீனமான இயக்கத்திற்கு வழிவகுக்கும். அடுத்ததாக சிவப்பு மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளை அடிக்கடி உட்கொள்வது விந்தணு உற்பத்திக்கு தீங்கு விளைவிக்கும். முழு கொழுப்புள்ள பால் பொருட்கள், சில பாலாடை கட்டிகள் போன்றவை டெஸ்டோஸ்டிரோன் அளவை குறைப்பதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதிக அளவு நிறைவுற்ற கொழுப்பு ஹார்மோன் சமநிலைமையின்மைக்கு வழிவகுக்கும். இது விந்தணு எண்ணிக்கை, ஒட்டுமொத்த இனப்பெருக்க ஆரோக்கியத்தை எதிர்மறையாகவே பாதிக்கும். ரிசர்ச் படி டுனா போன்ற மீன்களில் அதிக பாதரசம் உள்ளது. இது விந்தணுக்களின் டிஎன்ஏவை சேதப்படுத்தக்கூடியது. இது விந்தணு இயக்கம், உருவ அமைப்பை எதிர்மறையாக பாதிக்கிறது. மெர்க்குரி அளவை கட்டுப்படுத்துவது விந்தணு ஒருமைப்பாட்டை பாதுகாக்க உதவும். அதனால் அதிக பாதரசம் உள்ள மீன்கள் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக நாள்பட்ட அதிக ஆல்கஹால் உட்கொள்வது விந்தணு உற்பத்தியை சீர்குலைக்கிறது. மேலும் இது விந்தணுத்துடைய இயக்கம், உருவ அமைப்பை குறைக்கவும் வழிவகுக்கிறது. மிதமான ஆல்கஹால் உட்கொள்ளல் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருந்தாலுமே விந்தணு ஆரோக்கியத்தை பராமரிக்க அதிக மது அருந்துவதை குறைக்க வேண்டும். அடுத்ததாக சோயா பொருட்கள். சோயாவில் ஐசோஃப்ளேவோன்கள் உள்ளன. இது ஒரு பெண்ணின் உடலில் உற்பத்தி செய்யப்படும் ஈஸ்ட்ரோஜன்களை பிரதிபலிக்கும் ஒரு வகை பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் ஆகும். சோயா பொருட்களின் அதிகப்படியான நுகர்வு ஆண்களின் ஹார்மோன் சமநிலைமையின்மையை சீர்குலைப்பதன் மூலம் விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம். இது கருவுறுதலில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதிக காஃபின் உட்கொள்வது, குறிப்பாக எனர்ஜி ட்ரிங்க்ஸ், விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம். விந்தணு டிஎன்ஏவையும் பாதிக்கலாம். கருத்தரிக்க முயற்சிக்கும் போது காஃபினுடைய அளவை ஒரு நாளைக்கு 200 மில்லிக்கு குறைவாக இருக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. அதிக காஃபின் உட்கொள்வது விந்தணுவில் டிஎன்ஏ சேதத்தை ஏற்படுத்தலாம். இது விந்தணுவின் தரம், இயக்கம் இரண்டையுமே பாதிக்கிறது. கருத்தரிக்க முயற்சிக்கும் ஆண்கள் காஃபி மற்றும் பிற காஃபின் பானங்களை குறைக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.